தமிழ்நாடு பசுமை சாம்பியன் விருதுக்கு ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று கோவை மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் துறையின் அறிவிப்பின்படி சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் சிறந்து விளங்குவோருக்கு ரூபாய் ஒரு கோடி பரிசுத் தொகையுடன் பசுமை சாம்பியன் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக நூறு தனிநபர்கள், நிறுவனங்கள் தேர்வு செய்யப்படுவர். ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஒரு லட்சம் பரிசு வழங்கப்படும். இதில் தனிநபர்கள், நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், குடியிருப்போர் நலச் சங்கங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், தொழிற்சாலைகள் விண்ணப்பிக்கலாம். சுற்றுச்சூழல் கல்வி பயிற்சி, பசுமை தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆய்வுகள், நீர் மேலாண்மை, கழிவு மேலாண்மை, காற்று மாசு மற்றும் பிளாஸ்டிக் கழிவு கட்டுப்பாடு, காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப பொறுப்பான செயல்பாடுகள் ஆகியவற்றை மதிப்பீடு செய்யும். மாவட்ட அளவிலான பரிசீலனை குழு மூலம் விருது பெறுவோர் தேர்வு செய்யப்படுவர். உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று விருது வழங்கப்படும். கோவை மாவட்டத்திற்கு மூன்று விருதுகள் வழங்கப்படும். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஏப்ரல் பதினைந்து. தொடர்புக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், கோவை தெற்கு அலுவலகம்.